நைட்டு தூங்கும்போது நீங்கள் AC போட்டு தூங்குறவங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. AC போடும்போது நைட்டு வந்து உங்களுக்கு தேவைக்கு அப்பப்போ போட்டு அப்படியே ஆஃப் பண்ணி அப்படியே போட்டு ஆஃப் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் இருக்கிறதுக்கும், அண்டு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் கண்டினியூஸாக AC போடலாமா அப்படிங்கிறதுக்கும் இந்த வீடியோவில் ஒரு கிளியரான உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து கரண்ட் கன்சம்ஷன் எதில் அதிகமாக எடுக்குது, எதில் கம்மியாக எடுக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் நியூ சப்ஸ்கிரைப் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நைட்டு தூங்கும்போது AC வந்து போடுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து டெம்பரேச்சர் வந்து twenty four twenty five twenty six அப்படின்ட்டு வச்சுட்டு அப்படியே வந்து தூங்குவாங்க. கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆஃப் அன் அவர் ஒன் ஹவர்லேயே அவங்களுக்கு வந்து ரொம்ப குளிர ஆரம்பிச்சிடும். அப்போ உடனே வந்து ஏசியை வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. மறுபடியும் ஒரு ஆஃப் அன் அவர் ஒரு ஒன் ஹவர் அந்த கூலிங்க்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து தூங்குவாங்க. அடுத்து மறுபடியும் உடம்புக்கு வந்து ஹீட் ஆரம்பிச்சிடும், ஸ்வெட்டிங் வந்துடும். ஸோ உடனே வந்து மறுபடியும் ஏசியை போடுவாங்க. இப்படி நைட் வந்து த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து திரும்ப திரும்ப ஏசியை போட்டு போட்டு ஆஃப் பண்ணி போட்டு ஆஃப் பண்ணி இந்த மாதிரி தூங்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கரண்ட் கன்சம்ஷன் கண்டிப்பாக அதிகமாகுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா AC வந்து நம்ம ஆன் பண்ணும்போது அந்த outdoor unit and indoor unit வந்து அது ஸ்டார்ட் அப் ஆகிறதுக்கு ஒரு சில கன்சம்ஷன் கரண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கும்.
நீங்க
சேம் அதே மாதிரி நீங்கள் AC வந்து ஆஃப் பண்ணும் போதும் அந்த கண்டென்சரில் வந்து அந்த கேஸ் எல்லாமே செட்டில் ஆகிறதுக்கு அது ஒரு இன்டோராக வந்து கொஞ்சம் கன்சம்ஷன் அதிகமாக எடுத்து செட்டில் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் போடும்போது ஆஃப் பண்ணும்போதுமே கரண்ட் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அதே மாதிரி உங்களோட உடம்புக்கு தேவைக்கு அதிகமான கூலிங்கில் வச்சு நீங்கள் வந்து அப்பப்போ ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. இப்போ இதே டைமில் வந்து நீங்கள் நைட் ஒரு பத்து மணிலேருந்து மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு உடம்புக்கு ஒரே சீரான கரெக்டான டெம்பரேச்சர் இருபத்தி எட்டு அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த இருபத்தி எட்டில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் தூங்கிடலாம். காலையில் வரைக்கும் அந்த இருபத்தெட்டு அப்படியே இருக்கும்போது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு இருபத்தெட்டுலேயும் உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் கூலிங் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது இருபத்தொம்பதுல கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் கன்சம்ஷன் வந்து அப்படியே நீங்கள் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் யூஸ் பண்ணுறதை விட அப்படியே பாதி அப்படியே க கம்மியாயிடும். நார்மலாக வந்து one point five ton A C வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா ஒன் ஹவருக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் யூனிட் வந்து கரண்ட் வந்து கன்சம்ஷன் எடுத்துக்கும். அதே மாதிரி நீங்கள் இருபத்தி எட்டு இருபத்தொம்பது இருபத்தி ஏழு இந்த ரேஞ்சில் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் வச்சீங்கன்னா ஒன் ஹவருக்கு அப்படியே பாதி தான் கரண்ட் கன்சம்ஷன் ஆகும். இப்போ அது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் யூனிட் ஆகுதுன்னா இது வந்து பாயிண்ட் சிக்ஸ் பாயிண்ட் செவன் அந்த ரேஞ்சுக்கு உள்ளதான் ஆகும். இது வந்து நான் பர்சனலாக நான் யூஸ் பண்ணி எவ்வளோ கன் கரண்ட் கன்சம்ஷன் ஆச்சு அப்படிங்கிறத நான் செக் பண்ணி தான் இப்போ வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து நைட்டு ஃபுல்லாக AC போட்டால் கரண்ட் கன்சம்ஷன் கம்மி கம்மியாகும். அதே நேரத்தில் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது இந்த மாதிரி டிகிரி சென்டிகிரேடில் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த சீலிங் ஃபேன் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபேனை வந்து ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்ல வச்சு கம்மியாகவே அது ஃபேனை யூஸ் பண்ணுங்க. ஃபேன் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணீங்கன்னாலுமே கூலிங்கில் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அதே போல் இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் மாடல் ஏசிஸ்ல எல்லாத்துலேயுமே ஸ்லீப் மோட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நைட்டு ஃபுல்லாக கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் அந்த ஸ்லீப் மோடுமே வந்து ஃபங்க்ஷன் ஆகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா அது ஒரு ஒன் ஹவர் ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து அந்த டெம்பரேச்சர் மாறிக்கிட்டே வரும். இப்போ இருபத்தி அஞ்சில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் கழிச்சு இருபத்தாறுக்கு போகும், அடுத்து இருபத்தி ஏழுக்கு போகும், அடுத்து இருபத்தெட்டுக்கு போகும். அந்த மாதிரி டெம்பரேச்சர் வந்து வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி உள்ள வந்து அட்ஜஸ்டபிள் ஆகிட்டே இருக்கும். சிம்பிளாக சொல்ல போனால் இந்த ஸ்லீப் மோட் அப்படிங்கிறது வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி த்ரீல வச்சுட்டு நம்ம தூங்கணும்னா நைட்டு லேட் ஆக ஆக வெளியில இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் வந்து கம்மியாகி வெளியிலேயுமே கூலிங் இருக்கும்போது என்ன ஆகுனா உள்ளேயுமே ஆட்டோமேட்டிக்காக டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணும். இருபத்தி மூணில் நம்ம வச்சிருந்தோம்னா அது கம்மியாகி இருபத்தாறு இருபத்தி ஏழு அந்த மாதிரி வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி மெயின்டைன் ஆகும்போது நம்மளோட தூக்கத்துக்கு வந்து நமக்கு எந்த வித ஒரு இடைஞ்சலுமே இருக்காது, நமக்கு ரொம்ப கூலிங்கும் இருக்காது, அதே நேரத்தில் வந்து கூலிங் இல்லாமலும் போகாது. அப்படி ஈஸியாக அந்த ஒரு நார்மலான ஒரு ஸ்லீப் மோடுக்கு வந்து அது வந்து போய் சென்ஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபியூச்சர்ஸும் இருக்குது. ஸோ இது மாதிரி டீட்டெயிலான ஒரு தனித்தனியான மோடு சம்மந்தமாக இப்போ ஸ்லீப் மோடு இருக்குது, டர்போ மோடு இருக்குது, அப்படி எக்கச்சக்கமான மோட்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி ஐஃபீல் மோட் இருக்குது. இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து நிறையவே ஏசியில் வந்து இருக்குது. இது சம்மந்தமாக ஏதாவது பர்டிகுலராக வீடியோஸ் தேவைப்பட்டா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து போட ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் அடுத்தடுத்த புதிய புதிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு வந்து விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங், பாய்.